Hi friends, Muthazhagu upcoming review பார்க்கலாம். முத்தழகுகிட்ட எப்படியும் தான் குழந்தை மீனாட்சி போகக்கூடாது, அவங்க ஹனிமூன் போகிறோங்கிறாங்க இல்லையா, அதுக்கு எப்படி நம்ம மீனாட்சியை கொடுக்க போச்சு அப்படின்னு அஞ்சலி பிளான் போடுறாங்க. ஒரு மட்டமான பிளான். ஒரு வாடகை தாயை பால் கொடுக்குறதுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டேன், அதனால நீங்கள் பால் கொடுக்க மீனாட்சிக்கு ஆள் இல்லையே, நீங்கள் கூப்பிட வேணாம், என் பிள்ளைய பார்த்துக்கிறதுக்கு ஒரு வாடகை தாய் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வர்றதே வர்றாங்களே. செய்கிற தப்பை ஒழுங்காக தெளிவாக செய்ய வேணாம். கல்யாணம் ஆகாத ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு வந்தால் அது எப்படிங்க பால் கொடுக்கும்? பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு வந்துடுறாங்க. ஆனால் பார்த்த மாத்திரத்துலேயே அங்கே சொர்ணத்துக்கு எல்லாருக்குமே டவுட் வந்துடுது. இந்த பொண்ணை பார்த்தா இப்படி குழந்தைக்கு பால் கொடுக்குற மாதிரி தெரியலையே அப்படின்னு அடிச்சு பிடிச்சி பேசுகிறாங்க. அஞ்சலிக்கு டர் ஆகுது. இருந்தாலும் பேஸ்மெண்ட்டை வீக்கு பில்டிங் ஸ்ட்ராங்குன்னு வடிவேலு சொன்ன மாதிரி, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, அந்த பொண்ணு பயப்படுது, நீங்கள் ஆளாளுக்கு கேள்வி கேட்குறீங்க, என்ன செக்கப் பண்ணுங்கிறீங்க, அப்படிங்கிறீங்க இப்படிங்கிறீங்கன்னு அஞ்சலி தடுமாறுது. ஏன் அஞ்சலி நீ ஏன் பயப்படுற, உனக்கு என்ன பயம் அப்படிங்கிறாங்க. எனக்கு ஒரு பயம் இல்லையே அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை பால் கொடுக்க முடியல, பின்னாடி கொக்கி இருக்குது அப்படிங்குது அந்த பொண்ணு. அந்த பொண்ணு உடனே ஸ்வேதா சும்மா சொல்லக்கூடாது, டக்கு டக்குன்னு ஆன்சர் பண்ணிகிட்டே இருக்காங்க. போயிட்டு நைட்டி ஒன்று எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. இந்தாங்க இதை போட்டு வந்து இது பால் கொடுக்குற நைட்டி தான் கொடுங்க அப்படிங்கிறாங்க. அப்படியே பம்மிக்கிட்டே நிற்கிது அந்த வந்த பாப்பா. என்னம்மா நீ போய் என் மேலே என் ரூம் இருக்குது, போ போ போய் எடுத்து போட்டுட்டு வா போ அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிது அஞ்சலி குரங்கு. அந்த பொண்ணு போய் நைட்டியை போட்டு வந்துடுது. குழந்தைய தூக்க சொல்லி ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு வைக்கிறாங்க. குழந்தைய தூக்க தெரியாமல் இடுப்பில் பிடிச்சி தூக்குது. உனக்கெல்லாம் அறிவு இருக்கா, குழந்தைய எப்படியா தூக்குவாங்க, கழுத்தை கையோடு சேர்த்து கழுத்தோடு சேர்த்து தூக்கணும், குழந்தைய தூக்குறதோட உனக்கு தெரியலையே, நீ எல்லாம் பிள்ளை பத்தவளா அப்படி இப்படின்னு திட்டுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நீங்கள் அந்த பிள்ளைய திட்டிகிட்டே இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. குழந்தைய கொடுங்க அப்படின்னு சொல்லி பறிச்சுக்கிறாங்க அஞ்சலி. அப்புறம் பால் கொடுக்க போகிறாங்க. போய் உட்காடுறாங்க. உட்காந்தா தடுமாறுது அந்த பிள்ளை. பால் பாட்டில் கீழே இருக்குது, சீக்கிரம் குடுடி அப்படிங்கிறாங்க. என்ன அஞ்சலி குசு குசுன்னு பேசுகிற, ஒன்றும் இல்லத்த அப்படிங்கிறாங்க. பார்த்தா மெத்தையிலே உட்காந்துடுறாங்க. இந்த பக்கத்து சொர்ணம், நீங்கள் ஏன் உட்காடுறீங்க, அது குழந்தைக்கு பால் கொடுத்துட்டு வருவா, நம்ம வாங்க போவோம், நான் போகணும்னு அவசியம் இல்லை, இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி பிடிவாதமாக உட்காந்துடுறாங்க. பாலை கொடுத்து கொடுத்து பார்க்குது, அது பால் பாட்டில் குடிக்கவே மாட்டேங்குது. தாய்ப்பால் ருசி கொண்டது அப்படியே ருசி கண்டுருச்சா அந்த பாப்பா, அதனால தாய்ப்பால் தான் வேணும்னு அடம் பிடிக்குது, கத்துது. இந்த பாப்பா என்ன பண்ணுது, கொடுத்துக்கிட்டே இருக்குது வந்த பாப்பாவுக்கு. வந்த பாப்பா சின்ன பாப்பா கொடுக்குது. ஆனால் சின்ன பாப்பா குடிக்காமல் என்ன பண்ணுது, முத்தழகுன்னு அந்த குரல் பேச்சை கேட்ட உடனே டபால்னு உதஞ்சி விட்டுருது. அது பார்த்தீங்கன்னா பால் பாட்டில் கீழே வந்து விழுகுது. அவங்க டவுட்டில் வந்து சொரணம் இருந்துச்சு கிட்டக்க போகிறாங்க. அஞ்சலி ஓடி வந்து தடுத்து தடுத்துக்கிட்டே நிற்கிறாங்க. அங்கேயும் போகிறீங்க அங்கேயும் போகிறீங்க, அவள் பால் கொடுக்கட்டும் அப்படின்ட்டு. அந்த சமயம் கரெக்டாக பால் பாட்டில் கீழே வந்து விழுகுதா. தெரிஞ்சு போச்சுடி, நீலச்சாயம் வெளுத்து போச்சு, டம் டம் டம்னு ஒரு பாட்டு சொல்லுவாங்களே அந்த மாதிரி உன் சாயெல்லாம் வெளுத்து போச்சு, தள்ளுடி அப்படின்ட்டு கொண்டா பிள்ளை அப்படின்னு வாங்கிடுறாங்க. என்ன அஞ்சலி உன் பிரார்த்தனத்தை நிறுத்தவே இல்லை, என்ன நீ செய்கிற தப்பு பூரா நல்லா செஞ்சுக்கிட்டே தான் இருப்பியா, ஏதாவது ஒன்று சரியாக செஞ்சிருக்கியா அப்படிங்கிறாங்க. இது பேந்த பேந்த முழிக்குது. குழந்தை எடுத்துகிட்டு வா கீழே அப்படின்னு சொல்லிட்டு கீழே போகிறாங்க. நம்ம தான் மொதல் போய் பூமிக்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னு கீழே வர்றாங்க.
எல்லாத்துட்டையுமே சொல்லி போட்டு கொடுத்துட்றாங்க. மேலேருந்து வர்ற அஞ்சலி இப்படி பயந்து போய் நிற்கிது. என்ன அவள் வந்து இன்னைக்கு கொஞ்சம் பயந்துட்டா அவ்வளோதான், அதெல்லாம் கொடுப்பா, இன்றைக்கும் அது வந்து நீ பழைய பாட்டில் பால் அதை சொல்கிறீங்க, எப்படியெல்லாம் சமாளிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஸ்வேதா சொல்லிடுறாங்க. எனக்கு அப்போவே டவுட்டாக இருந்துச்சு, செக்கப் பண்ண சொன்னதுக்கு வேணான்னு சொன்னீங்கல்ல அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. முத்தழகு இருந்துட்டு பயங்கரமாக திட்டுறாங்க, உங்களுக்கு ஏன் இப்படிலாம் பண்ணுறீங்கன்னு. பூமி செம்ம டோஸ் கொடுக்குறாங்க. நீலாம் ஒரு பொண்ணா, ஒரு குழந்தை பெற்ற மாதிரியா பேசுகிற, குழந்தை நல்லா இருக்குன்னு நினைக்க வேணாம் அப்படி இப்படின்னு கத்துறாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா பேய் எறிஞ்ச மாதிரி நிற்கிறாங்க. இருந்தாலும் கீழே விழுந்தாலும் மண் ஓட்டலைங்கிற மாதிரி அஞ்சலி மேனேஜ் பண்ணி பயங்கரமாக பேசி சமாளிக்கிறாங்க. ஏன்னா அவங்க அம்மா ஏற்கனவே சொன்னாங்க தான், நீ மாட்டிக்காதடி, தேவையில்லாமல் இதை பண்ணுற அப்படின்னு ரெஜினா எவ்வளோ சொன்னாங்க. நீ சும்மா இருமா, ஆவுன்னு அம்மாவை ஏதாவது நல்லது சொன்னால் நீங்களாம் ஒரு அம்மாவா போம்மா அப்படின்னு திட்டுது. அப்படின்னு நல்லது பண்ணிட்டாங்கன்னு வைங்களேன், சாதகமாக நடந்துருச்சுன்னா என் அம்மா போல் உண்டா, என் செல்ல மம்மி, என் கியூட்டு மம்மின்னு முத்தம் கொடுக்குது. இப்போ அதை அட்வைஸ் பண்ணுச்சு அந்த அம்மா. அந்த அம்மா குரங்கு சொன்னதை இந்த புள்ள குரங்கு கேட்டுருந்துச்சுன்னா இப்போ மாட்டியிருக்காது. பார்த்தீங்கன்னா மாட்டிக்கிருச்சு. பூமி செம்ம காண்டாய் கத்துறாங்க, உன்னை நினச்சாலே எனக்கு வெறுப்பாக வருது அப்படி இப்படின்னு கத்துறாங்க. உண்மையை சொல்லு அந்த வந்த பொண்ணுகிட்ட கேட்குறாங்க, நீ உண்மையிலே பால் கொடுக்குறவ தானா, இல்லை உண்மையை சொல்லிட்டினா நீ உன்னை மன்னிச்சு விட்டுறேன், இல்லை நான் கொடுக்க முடியும்னா இங்கே இருந்து கொடுத்து பாரு பார்ப்போம் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் என்னை மன்னிச்சிருங்கம்மா அப்படின்ட்டு இவங்க அஞ்சலி அம்மா தான் எனக்கு காசு தரேன்னு சொல்லி கூப்பிட்டு வந்தாங்க. ஆனால் எனக்கு கல்யாணமே ஆகலை அப்படின்னோடனே எல்லார் முகத்துலையும் இப்படி பேய் அடிக்கிற மாதிரி நிற்கிதுங்க. அட்டி பாவி மகளை இப்படி பண்ணிட்டாலே அஞ்சலி அப்படின்ட்டு அஞ்சலி அம்மா பார்த்து, அஞ்சலி அம்மா நீங்கள் இனிமேல் தப்பாக நினைக்காதீங்க, இந்த வீட்டில் எல்லாருமே அந்த குழந்தை மேலே உசுராக இருக்காங்க, ஆனால் நீங்கள் பெத்த தாய் நீங்கள் தான் அந்த பிள்ளை மேலே கேரே எடுத்துக்க மாட்டேங்கிறீங்க, கண்டுக்கவே மாட்டேங்கிறீங்க, என்னை மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டதுடா சாமி அப்படின்னு நைட்டியை கரெக்டாக கதையை கொண்டாந்துருக்காங்க. இதில் மட்டும் குறை விடாமல் டைரக்டர் பண்ணுறாங்க. அந்த நைட்டியை தூக்கி ஸ்வேதாட்ட கொடுத்துட்டு வந்த சேலையிலே கட்டிக்கிட்டு வெளியில் போகிறாங்க. ஆனால் குழந்தைய மட்டும் மாற்றி கொடுத்துட்டாங்க. இது ஏங்க இந்த வேலை, வேண்டாத வேலை, பெத்த தாயிட்டு வந்து பிள்ளையை பிரித்து வைக்கிறதெல்லாம் ஒரு டைரக்டர் செய்கிற வேலையா? சரி கதை வேணும்னு பண்ணுறாங்க, நம்மளும் அதை பார்த்து தொலைக்கிறோம். வேறு என்ன பண்ணுறாங்க, குழந்தைய பறிக்கிறாரு, வேகமாக பறித்து முத்தழகிட்ட கொடுக்குறாங்க. இனிமேல் இந்த பிள்ளை முத்தழகிட்ட தான் இருக்கும், மீனாட்சி எங்கள் கூட தான் வருவா, பிக்னிக்லாம் எங்கள் கூட தான் போவா, நீ என்ன பண்ண முடியும் அப்படி இப்படின்னு கத்துறாங்க. அந்த பிள்ளைக்காண்டி நான் எனக்கு கெட்ட பேர் வந்தாலும் பரவாயில்ல, நான் சகிச்சுக்கிறேன் அப்படின்றாரு. அதாவது இந்த பிள்ளையை ஏற்றுக்கிட்டா தான் அப்பேன்னு ஏற்றுக்கிட்ட மாதிரி அடுத்தவங்க சொல்லிடக்கூடாது இல்லையா, ஏன் அஞ்சலியே சொல்லுவா தானே. அதனால அவர் அப்படியே ஒரு இது சொல்லி சமாளிச்சுக்கிறாங்க. முத்தழகு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க, அந்த பிள்ளை தன்னிட்ட வந்துருச்சுன்னு சொல்லி. பார்த்தீங்கன்னா அஞ்சலி அப்படியே உறைஞ்சு போய் நிற்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் இதோட முடிச்சிருக்காங்க. இன்னும் என்னென்ன கூத்துக்கள் நடக்க போகுது, கண்டிப்பாக ஏற்காடுக்கு பின்னாடி நானும் வருவேன் என் பிள்ளை வந்தா அப்படின்னு சொல்லி அஞ்சலியும் ஃபாலோ பண்ணி தான் வருவாங்க. ஏன்னா அஞ்சலி வந்தால் தானே கதை கலக்கட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.